மெதுவா போங்க, மெதுவா போயிட்டே இருக்கலாம். மெதுவா போங்க, மெதுவா போங்க. மூவ் பண்ணுங்க முருகா, மூவ் பண்ண சொல்லுங்க முருகா. மெதுவா போங்க கொஞ்சம்.
ஆனா எந்த வண்டி நிறுத்த வேண்டாம், முன்னாடி போற வண்டியில எல்லாம் போயிட்டே இருக்க.
ஜமாப் நிறுத்துங்க, ஜமாப் நிறுத்துங்க, கொஞ்சம் சொல்றது கேளுங்க. ஜமாப் நிறுத்துங்க.
நிறுத்துங்க.
எந்த வண்டி நிறுத்த வேண்டாம் சார், போயிட்டே இருக்க.
அண்ணா எல்லாரும் நன்றிங்கண்ணா. வண்டிக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா தாய்மார்கள் கீழே விழுந்துருவாங்க. அதனால இளைஞர்கள் வண்டி பின்னாடி வாங்க, கூட வந்தீங்கன்னா தாய்மார்கள் விழுந்துருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க ராஜா.
நன்றி நன்றி. எழுச்சியான ஒரு வரவேற்பை கொடுத்த
வண்டி கொஞ்சம் அந்த கேப் விட்டீங்கன்னா தாய்மார்கள் இருப்பாங்க, கீழே விழுந்துருவாங்க பாட்டிமாரெல்லாம். ரைட் ராஜா.
என்எம் ஜமாத் குழுவினருக்கு நன்றி, பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
இந்தியன் ஜமாத் குழுவுக்கு நன்றி. அருமை சகோதரர்களே, கொஞ்சம் வண்டியோட வராதீங்க, தாய்மார்கள் கஷ்டமாயிரும். வண்டியோட வராதீங்க.
வழிவிடுங்கப்பா, வழிவிடுங்க, அதை வழிவிடுங்க.
நின்ன இடத்துல இருந்து அப்படியே தலைவருக்கு வரவேற்பு கொடுங்க. மெதுவா போல, வண்டி கூட வர வேண்டாம், தலைவர் சொல்லிட்டாங்க இல்லையா? பூ வண்டிக்கு போடுங்க.
நரேந்திர மோடியினுடைய வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க உங்கள் ஆதரவோடு இளைஞர்களின் எழுச்சியோடு உங்கள் மத்தியிலே வருகை தந்து கொண்டிருக்கிறார் அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள்.
மெதுவா போங்க, மெதுவா போங்க, முருகா வண்டி கூட்டிட்டு போங்க அப்படியே. இந்த பகுதியிலே வரவேற்பு நல்கிய கணபதி துறை மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், மண்டல பொதுச் செயலாளர் சக்தி அவர்களுக்கும், மண்டல துணைத் தலைவர் முருகன் அவர்களுக்கும், அரசு தரப்பு பிரிவு மாவட்ட செயலாளர் சின்ன அவர்களுக்கும், ஜோதிநாதன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், கூட்டணி கட்சியை சார்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், கூட்டணி கட்சியை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாமரை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். அம்மா வணக்கம்மா. தாமரை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள்.
மிக்க மகிழ்ச்சி. கொஞ்சம் ஸ்பீட் பண்ணுங்க சின்னா.
அண்ணா போலாம், முன்னாடி
அம்மா வணக்கம்மா.
வண்டி
தாய்மார்களின் பேராதரவு, இளைஞர்களின் பேராதரவு, கூட்டணி கட்சி டிடிவி தினகரன் அவர்களுடைய தொண்டர்களின் பேராதரவு, நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பேராதரவோடு புகழ் பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி வேட்பாளர் தாமரை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க இதோ உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார் என் அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள்.
போனா அந்த வண்டி இருக்குது. ஆனா அந்த வண்டி முன்னாடி தங்க தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்திருக்கிறார் கோவை பாராளுமன்ற தொகுதியுடைய பாரதிய ஜனதா வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்கள் பூங்கா எல்லாம் நேரடியாக
வழி விடுங்க, வழி விடுங்க. கூட வராதீங்கண்ணா. நீங்க கூட வந்தீங்கன்னா மத்தவங்க பார்க்க முடியாது இல்லையா?
சரஸ்வதி அம்மாவுக்கு வாழ்த்துக்கள், நன்றி.
சந்தித்து, அம்மா அந்த பூவை மேல பேசக்கூடாதுமா, வண்டிக்கு முன்னாடி போடணும்.
வாங்க
வேட்பாளருடைய கண்ணில் பட்டுறது பூவை முன்னாடி வீசு.
போலாம் போங்க. பிரகாஷ்ண்ணா அன்புக்கு நன்றி. எப்படி போங்க, முன்னாடி போங்க.
போல நம்ம வண்டி போல, வேகமா போல.
அண்ணா வணக்கம்ண்ணா. தாமரை சின்னம் வெற்றி சின்னம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி சின்னமா தாமரை சின்னத்திலே உங்கள் வாக்குகளை தாருங்கள்.
ஏய் குட்டி பையா
பார்போற்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வெற்றி சின்னம். தமிழகத்திலே நல்லதொரு அரசியல் மாற்றத்திற்கு வித்திட உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே தாருங்கள்.
வழி விடுங்க.
லஞ்ச ஊழல் அரசியல்வாதிகள் உங்கள் வாக்குகளை தாமரை சின்னத்திலே தாருங்கள்.
போலாம் போலாம். பிரகாஷ்ண்ணா வழி விட்டு போங்கண்ணா, வண்டிக்கு வழி விடுங்க, முன்னாடி போங்க அப்படியே.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அப்படியே கொடுத்துருங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
திருக்கோயில் கமிட்டியார் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போலாம், மூவ் பண்ணுங்க. மாலை கொடுங்க, மாலை கொடுங்க, அப்படியே கொடுங்க.
குடும்பா குடும்பா வாங்கிக்கலாம்.
முன்னாடி மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. மாலை கொடுங்க, கையில கொடுங்க அப்படியே. நிறுத்துங்க, நிறுத்துங்க.
தாமரை சின்னத்தில் வெற்றி மாலை இருக்கு, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
மாலை அப்படியே கையில கொடுங்க, தலைவர்கிட்ட கொடுங்க.
தாமரை மாலை வாங்கிக்கலாம்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. மிக சிறப்பாக சிறப்பு செய்த நூறு மார்க்கெட் பகுதி சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. சூப்பர் முருகா, அருமை. போலாம் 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 போலாம். தள்ளி விடுங்க. நன்றி.
பாத்து பாத்து.
இது ஒரே நாள் தான் இருக்கு இடையில. இதே ஆர்வத்தோட வாக்கு சேகரிக்கணும். ஒவ்வொரு வீட்டையும் பார்க்கணும், தாமரைக்கு ஓட்டு போடணும்.
அண்ணா மோப்பா அண்ணா வந்திருக்கிறாரு. அண்ணா வணக்கம். நான்
அண்ணா முன்னாள் மாவட்ட தலைவர்.
நம்முடைய மாவட்ட.